வணக்கம் விவசாய சொந்தங்களே. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இது வயல்வெளியா இல்லை குளமா அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் விவசாய களஞ்சியம் சேனலை எல்லாரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மக்களே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்கக்கூடிய பகுதியானது குளம்தான் மக்களே. இதோட நீளம் பார்த்தீங்கன்னா 60 மீட்டர். இந்த சைடு பார்த்தீங்கன்னா அகலம் 30 மீட்டர். இதனுடைய ஆழம் பார்த்தீங்கன்னா 15 அடி டு 18 அடி ஆழம் இருக்கிறது. இது குளம் வெட்டினத்துலேருந்து பார்த்தீங்கன்னா உப்பு தண்ணீராக போயிட்டு அது செடிகளுக்கு இறைக்கும் போது பார்த்தீங்கன்னா செடியெல்லாம் அப்படியே எல்லாமே வீணாயிடுது. ஒரு வளர்ச்சி இல்லாமல் அப்படியே இருக்கிறது. கடந்த 2 ஆண்டுகளாக ஒரு சிறிய முயற்சியாக உப்பு தண்ணீரை நன்னீராக மாற்றுவதற்கு மழைக்காலங்களில் மழை பெய்யக்கூடிய நேரங்களில் அந்த மழை நீரை உள்ளே தேக்கி வைக்கும்போது உப்பின் தன்மை கொஞ்சம் குறைஞ்சிது போன ஆண்டு. இந்த வருடம் மறுபடியும் ஒரு மாற்று முயற்சியாக புரட்டாசி மாத கடைசியில் பார்த்தீங்கன்னா இந்த குளத்தோட தண்ணீரை வந்து ஒட்டை அரைச்சிட்டோம். ஒட்டை அரைச்சிட்டு மறுபடியும் மழை பெய்த போது அந்த தண்ணீரை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் சுத்தம் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், இந்த வயல்வெளியிலிருந்து தண்ணீர் பார்த்தீங்கன்னா குளத்துக்கு அப்படியே திறந்துட்டோம். பார்த்தீங்கன்னா தெரியும், கரையெல்லாம் உடைச்சிச்சு. தண்ணி குளத்தை விட்டு ஒரு 6 அடி மேலே வந்துச்சு, ஃபுல்லாக தேங்கிச்சு. நமக்கு தேவைக்கு அதிகமாக தண்ணி இருக்கக்குள்ள குளத்துல விட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா குளத்தோட உப்பின் சதவீதம் கம்மியாக இருக்கிறது. அதே போல் பார்த்தீங்கன்னா குளத்தின் ஓரங்களில் ஒரு சிறு முயற்சியாக தென்னம்பிள்ளை நட்டிருக்கோம். அப்புறம் கொஞ்சம் வாழை வச்சுருக்கோம், அது இந்த வருஷம் தான் வச்சுருக்கோம். அப்புறம் குளத்தை சுற்றி பார்த்தீங்கன்னா பனைமரம் இருக்கிறதுனால அந்த அரிப்புத்தன்மை மண்ணை உடைச்சிட்டு போகிறது இல்லாமல் கரை இருக்கும், கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். அப்படியே பார்த்தீங்கன்னா அது எல்லாத்தையும் உடைச்சிட்டு வந்து அப்படியே ஃபுல்லாக உள்ளே போயிடும். அப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா சுற்றிலும் அந்த பனைமரத்தில் இருந்தவருடைய மட்டையானது அப்படியே கீழே கிடக்கிறது. அதுவும் என்ன பண்ணுதுன்னா உப்போட தன்மையை குறைக்கிறது மடிக்க மடிக்க.
அதனால் உப்பின் சதவீதம் குறைகிறது. நீங்களும் முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய விவசாய கலைஞர் சேனல் லைக் பண்ணுங்கள் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றொரு வீடியோவில் கண்டிப்பாக. நன்றி, வணக்கம்.